ரெண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறு லட்சக்கணக்கான மக்களுடைய உயிரை பறிச்ச சுனாமி ஆழிப்பேரலை தாக்கிய இருபதாம் ஆண்டோட நினைவு நாள் தான் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு. அன்றாடம் தவழ்ந்து விளையாடும் கடல் ஒரு நாள் சீறிய கோரந்தான் இந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்மஸோடைய மறுதினத்தை அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிட முடியாத அளவுக்கு ஒரு பெரிய துயரத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கு. கடலோர மக்களுக்கு அலைகள் புதிதல்ல. அன்றைக்கு அந்த அலையும் சாதாரணமாகத்தான் நினைச்சாங்க. ஆனால் லட்சக்கணக்கான மக்களுடைய உயிரை பறிக்கும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களே. ரெண்டாயிரத்தி நான்கில் இந்தோனேஷியாவில் சுமத்ரா தீவில் உள்ள கடல் பகுதியில் ஒன்பது புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் உருவாகியிருக்கு. இதன் காரணமாக ஏற்பட்ட சுனாமி சுமார் பதினான்கு நாடுகளுக்கு மேல் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் குறிப்பாக தமிழக கடலோர மாவட்டங்களை ரொம்பவே மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக கடலில் எழும் அலைகளை விட நூறு அடி உயரத்திற்கு அலைகள் எழுந்திருக்கு. சென்னையில் நடைபயிற்சி போனவங்க, மீனவர்கள், கடற்கரையில் கடை வைத்தவர்கள்னு இப்படி ஆயிரக்கணக்கான மக்களை சுனாமி அள்ளி சென்றன. கன்னியாகுமரி, கடலூர் போன்ற அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் சூறையாடியது சுனாமி. தமிழகத்தில் மட்டும் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தது மட்டுமல்லாமல் ஏராளமானோர் காணாமல் போயிருக்காங்க. சுனாமி ஏற்பட்டு இருபது வருஷம் ஆனாலும் நினைக்கும் போதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மனசில் ஒரு வித பதற்றத்தை தான் கொடுத்துட்ருக்கு. உயிரிழந்தோரை நினைவில் ஏந்துவோம், உடைமை இழந்தோரின் உரிமை காப்போம்.